வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் லோ பட்ஜெட்லேயே வீடு கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்காக தான் அந்த வீடு கொண்டு வந்திருக்கிறோங்க. ரொம்பவே ஓரளவுக்கு டீசெண்டான பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 1.5 சென்ட்டுக்கு கம்மியாகவே இந்த வீடு லேண்டு சைஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் இந்த வீட்டோட நீளம் அகலம் பார்த்தீங்கன்னா 11.5க்கு 43ங்கிற சைஸில் வீட்டோட லேண்டு சைஸ் அமைஞ்சிருக்குது. மொத்தம் 3 வீடுங்க. 3 வீடுமே உங்களுக்கு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. 3 வீடுமே கொஞ்சம் பெரிய பட்ஜெட். கடைசியாக இருக்கிற வீடு மட்டும், நம்ம பார்க்க போகிற வீடு மட்டும் ஒரு லோ பட்ஜெட் வீடுங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு உங்களுக்கு பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கேட்டுக்குமே உங்களுக்கு டிசைன் பெயிண்டிங் எல்லாம் அடித்து கொடுத்துருவாங்க. போர், நிலத்தொட்டி எல்லாம் வந்துடுங்க. இது வந்து ஒரு மாநகராட்சி லிமிட்டில் இருக்கக்கூடிய வீடு. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட லெஃப்ட் சைடில் கொடுத்து அதுக்கு எஸ்எஸ்ல கிரில்லுமே வச்சு கொடுத்துருக்குறாங்க. வெளியில் நல்லா பெரிய சைஸ் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க இந்தியன் டைப்லேயே. அதுக்கான வால் டைல்ஸ், ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் ஹால் ஒன்று இருக்குதுங்க. அதிலே உங்களுக்கு கிச்சன் 6க்கு 8ங்கிற சைஸில் கிச்சன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கப்போர்டு ஒர்க் கூட உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸ்லாப் ஒர்க் எல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. அதே மாதிரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு மொத்தம் ஒரு 1.25 சென்ட் இடத்துல கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடை கட்டிக்கிறாங்க. அந்த வீட்டோட மொத்த விலையை பார்த்தீங்கன்னா 21 லட்ச ரூபா தாங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம் கண்டிப்பாக. 21 லட்ச ரூபாய்க்கு நம்ம கஸ்டமர் நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க. அவங்களுக்காக இந்த வீடு போர் வசதியோடு இருக்குதுங்க. நீ நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா திருப்பூர் PN road Varanasi பாலத்தில் பஸ் ஸ்டாப் கிட்டே அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இந்த நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.